தம்பி பார்த்து பார்த்து மெதுவா. சார் இந்த இடத்துல வச்சா போதுமா? ஆமா தம்பி, சைட்ல சைட்ல அப்படி வைங்க. ரெண்டு வாழைக்குள்ள சொல்லியிருக்குல்ல. ஆமா சார், ஒன்று வண்டியில இருக்கு. சரி சரி, சீக்கிரம் வைங்க. ஆ இதே மாதிரி அந்த சைடு ஒன்று வை. ஆமா, மொத்தம் ரெண்டு வாழைக்குள்ள எவ்வளோ ரூபா? எனக்கு தெரியல, நான் ஓனர்கிட்ட கேட்டு சொல்லி. இத அந்த சைடு வை. சார் கொஞ்சம் தள்ளுங்க. எனக்கு உங்க வீட்டை பார்க்கும்போது இப்போ தமிழ்நாட்டிலே இருக்கிற மாதிரியே இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்படி பார்க்கும்போதெல்லாம். ஆமா தம்பி, ஃபங்க்ஷன் எது வந்தாலும் தமிழ்நாட்டு முறை மாதிரி தானே செய்யணும், அதான் நல்லா இருக்கும். ஆமா சார், நான் போ கிளம்புறேன். இரு இரு, நீயும் என் மகா ஃபங்க்ஷனுக்கு வந்துரு சரியா? கரெக்டா பன்னெண்டு மணிக்கு வா. எங்க சார் வீட்டில் வச்சா? ஆமா வீட்டில் தான், வந்துரு. ஆ okay sir.
Julie, Julie முடிஞ்சா? ஆன்ட்டி. ஐயோ சிசு, நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனாடா? வேற ஒன்றும் இல்லை, ஜூலிக்கு நீ மல்லிகைப்பூ கேட்டல, அதான் நான் கொண்டு வந்திருக்கிறேன். நீ கொடுத்துறியா? ஆ ஆ தாங்க ஆன்ட்டி, ஒரு ப்ராப்ளமும் இல்லை தாங்க. இன்னும் ஜூலிக்கு மேக்கப் முடியல, கொஞ்சம் டச்சப் மட்டும் இருக்குது. அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஓ ஓகே சரிடா. நான் ஒன்று உன்கிட்ட கேட்கலாமா? யா ஷூர், கேளுங்க. மேக்கப் ஒருவேளை நல்லா இல்லை அப்படின்னா நான் உன்கிட்ட சொல்கிறேன். நீ கொஞ்ச நேரம் இங்கே வெயிட் பண்ணிக்கோ. அதுக்கப்புறம் நீ டச்சப் பண்ணி எப்படியாவது சரி பண்ணிருந்த. ஏன்னா நிறைய சைனீஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்கல்ல, அவங்க அதெல்லாம் நல்லா நோட் பண்ணுவாங்க. அதுக்காக தான் நான் சொன்னேடா. நீ எதுவும் தப்பாக நினைக்கலல்ல? இல்லை ஆன்ட்டி, நான் தப்பாக நினைக்கல, எனக்கு புரியுது. நீங்கள் ஜூலி பாருங்கள், உங்களுக்கு அந்த மேக்கப் பிடிக்கலன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணுறேன். ஓகேடா, நீ போய் உன்னோட ஒர்க்கை பாரு. ஆன்ட்டி, சாரி நல்லா இல்லை அப்படின்னா ரிட்டர்ன் சேஞ்ச் பண்ண முடியாது. நீங்கள் வேணால் இப்போ ஜூலி பார்க்குறீங்களா? ஜூலி உள்ளதான் இருக்கிறா. உங்களுக்கு நான் சாரி கட்டி விட்டதை பிடிக்கலன்னா நீங்கள் எப்போவுமே சொல்லிடலாம். கோல்டெலாம் போட்டதுக்கப்புறம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். நோடா, நான் இப்போ உள்ள வந்தேன் அப்படின்னா அவ ஜூலி ரொம்ப கோவப்படுவா. அவளுக்கு இடையில ரெடி ஆகிட்டு இருக்கும்போது பார்த்தா பிடிக்காது. எனக்கு ஓகே தான், நான் ஜஸ்ட் மேக்கப் மட்டும்தான் சொன்னேன். சாரி நீ நல்லா தான் கட்டி விட்டுருப்ப, ஸோ அது ஒரு ப்ராப்ளமும் இல்லை, பார்த்துக்கலாம். நீ கோல்டு எடுத்து கேளு, நான் கோல்டு எல்லாம் கொண்டு வரேன். ஆண்டி, இப்போமே கோல்டு வேணும், நீங்கள் எடுத்து தரீங்களா? ஷூர் தான், நான் போடுறேன். சீசு, மல்லிகைப்பூ. ஆ sorry sorry. போதுமாடா? ஆமாம் ஆண்டி, போதும்.
அத்தை ரெடி ஆகிட்டீங்களா? ஆமாடா, நீ ரெடி ஆகிட்டியா? ஆமா அத்தை. ஜூலி எப்படி கிளம்பிட்டாளா? ஆமாடா, ஓவராலா எல்லா மேக்கப்பும் முடிஞ்சிட்டுன்னு ஜெசி இப்போ சொன்னா. டச்சப் மட்டும் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் கோல்டு கேட்டா எடுத்து கொடுத்துட்டு வரேன். ஆமா, என்ன ஏடன் தூக்கமா இருக்குது? அவன் தூங்கிட்டு இருக்கிறான். நேற்று ஃபுல்லாக கனவு பார்த்து பயந்துட்டே இருந்தான் அத்தை. ஆனால் இப்போ காலையில் தூங்கிட்டு இருக்கிறான். ஓ அப்படியா, சரிடா. Aunty gold. ஓ சாரிடா, சாரி சாரி, நான் எப்போ எடுத்துட்டு வரேன். ஜெசிகா, மேக்கப்பே போடாமல் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கிறீங்க. உங்களுக்கு மேக்கப் வேணுமா என்ன? ஆ ஜீசு, அத்தை தான் சொல்லிட்டு இருந்தாங்க எனக்கும் மேக்கப் போடுங்கன்னு. ஆனால் எனக்கு இப்போதைக்கு மேக்கப் வேண்டாம். ஏன்னா நான் ஏடன் ஃபர்ஸ்ட் பர்த்டே வருதில்ல நெக்ஸ்ட் வீக், அப்போ நான் மேக்கப் போட்டுக்கிறேன். எனக்கு இது ஓகே தான். ஓகேடா. ஏடன் அழகாக தூங்குறான், கிறிஸ்டோபர் மாதிரியே இருக்கிறான்ல. ஆமாம், எல்லாரும் இப்படி தான் சொல்கிறாங்க. ஏடன் ஹேர் மட்டும் என்ன மாதிரி ஷைனிங்காக இருக்குதான். ஆமாம், அது உண்மைதான். சேசு, கோல்டு எல்லாம் ஜூலிட்ட கொடுத்துட்டேன், நீ போட்டுவிட்டு சொல்றியாடா? ஓகே ஆண்டி, வெயிட் பண்ணுங்க.
என்னடா என்னமா ஸ்டேஜ் ரெடி பண்ணல? டேடி இப்பதான் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. சரி சரி, நீ அப்ப என்ன குளிச்சுட்டு கிளம்பு, நேரம் ஆயிட்டலாம். ம் ஆமா டேடி, பார்க்கணும்.
克里斯托弗。
好了，一切工作都完成了。
கிறிஸ்டோபர், நீ அவன்கிட்ட கேளு, எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்களா? சீக்கிரம் முடிங்க, இன்னொரு அரை மணி நேரத்துல ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிடும்னு.
活动半小时后就开始了，你的工作都做完了吗？
是的，一切都安排好了。我去弄点面包回来，有什么需要我帮忙的，尽管打电话。
டேடி அவங்க கிளம்புறாங்களாம், ஃபுட் எல்லாம் மேலே அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டாங்களாம், இப்போ போறாங்களாம். எதுவும் ஹெல்ப்ல நம்ம கூப்பிடணுமா வருவாங்களாம். சரிடா, ஓகே சொல்லு.
好的，非常感谢。
daddy stage எல்லாம் மேலே அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டாங்களாம், போய் பாப்போமா? ஆமாண்ணே, உங்க அம்மா சொன்ன மாதிரி இல்லைன்னா இப்போ கோவப்படுவா, வா சீக்கிரம் போய் பார்க்கலாம்.
என்ன தம்பி அங்கேருந்து ஃபோன் எதுவும் பண்ணலையே? வீடியோ கால் பண்ணுவேன்னு சொன்னோம்ல. எம்மா என்னமா தான் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும், எல்லாரும் அங்கே இப்போ பரபரப்பாக இருப்பாங்க, நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
ஆமா அதுவும் சரிதான், ஃப்ரீயா இருந்தா அவங்களே அடிப்பாங்க. மருமகனே, நீங்க அனுப்புன சாரி அங்க போயிட்டா? தெரியல மாமா. சுமதி நீ கேட்டியா?
இல்லைங்க, நான் இன்னும் கேட்கல. முதல்ல ஃபங்க்ஷன்லாம் முடியட்டோம்னா அதுக்கப்புறம் ரோஸ்ட்டை ஃபோன் பண்ணி கேட்கேன். என்ன சுமதி, நீ நேத்தே கேட்டிருக்கலாம்ல. மாமா சாரி தான் முதல்ல இருக்கணும்னு சொல்லுவாங்க, நீ இப்படி பண்றா. இம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நம்ம இங்கெல்லாம் இருக்கோம். ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறம் கேட்கலாம். எம்மா அந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா? ஆமா அழகா இருக்க, கழுத்தே மொட்டையா இருக்கு, ஏதாவது செயின் எடுத்து போடு போ.
ஓ, இதான் ரோஸ் எடுத்து கொடுத்ததா?
ஆமாங்க, அந்த பத்தாயிரம் ரூபா ட்ரெஸ் தான்.
பத்தாயிரமா?
நான் வீடியோ கால் இந்த ட்ரெஸ் தான் போடணுமோ? ஆமாம்மா, அப்பதானே ரோஸ் அத்தைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவங்க அதை தானே சொன்னாங்க. ஜூலி உன் ஃப்ரெண்டு இல்லை, அப்போ அவ ஃபங்க்ஷனுக்கு நீ புதுசாக போடணும்னு ஆசைப்பட்டாங்கல்ல, இதை போட்டுக்கண்ணே. உனக்கு குத்துதோ? ஆமாம், கொஞ்சம் குத்துது. என்னமோ உனக்கு ட்ரெஸ்ஸே கிடையாது. இந்த பத்தாயிரம் ரூபா ட்ரெஸ் தான் அந்த வருஷம் ஃபுல்லாக. அதனால குத்துனால இப்பவுமே போட்டு பழகிடு. ஏம்மா ஏம்மா, நானும் ரொம்ப வற்புறுத்தி கேட்டேன், ரோஸ் அத்தை தானே வாங்கி தந்தாங்க. ஏடி, இப்போ வீடியோ கால் வரும், அதுல மௌலி இப்படி மூஞ்சி வச்சா என்ன நினைப்பாங்க? நீ அவளை வம்பு பண்ணாத. சரி சரி, அம்மா எடுத்து தரேன்னு. என் கண்ணே பட்டுடும் போல இருக்குது. ஜூலி புது பொண்ணு மாதிரி இருக்காடி நீ, அவ்வளோ பிரிட்டியா இருக்கிற. ஆன்ட்டி, எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? எஸ் ஜேசு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுடா. நீ இதுல வேற எந்த சேஞ்சும் பண்ண வேண்டாம், மேக்கப் எல்லாமே சூப்பர். ஓகே ஆன்ட்டி, நான் அப்போ கிளம்புறேன். ஆ, இப்பவே போறியாடா? நீயும் ஃபங்க்ஷன்ல ஜாயின் பண்ணிக்கோ. சைனீஸ் ஃபுட்டு உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, நீ ஜாயின் பண்ணிக்கோ, முடிஞ்சதுக்கு அப்புறம் போ. சாரி ஆன்ட்டி, என்னன்னா என்னோட இன்னொரு கஸ்டமர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட பேபி ஷவருக்கு நான் மேக்கப் போட போகணும். நான் அப்போ கிளம்புறேன். அப்படியா? ஓகேடா, போயிட்டு வா. மம்மி, என்னோட பெரிய ஃபங்க்ஷன் இருக்குல்ல, பிக் ஃபங்க்ஷன் டிசம்பர் வைக்கிறோம்ல, அப்போ சேசு அக்காவே கூப்பிடுமா, அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்க மம்மி. ஓகேடா, நீ எது சொன்னாலும் மம்மிக்கு ஓகேடா. உனக்கு பிடிச்சிருக்குதா? நீ கண்ணாடியில் பார்த்தியா? எஸ், அந்த அக்கா ஃபோட்டோ எடுத்து காமிச்சாங்க. மம்மி, நான் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கிறேன்ல. என்னோட இந்த ஹேர் பின் ரொம்ப பிடிச்சிருக்குது, அழகாக இருக்குல்ல. அந்த அக்கா எனக்குன்னு கிஃப்டாக கொண்டு வந்தாங்களாம். ஆமால, நானும் திங்க் பண்ணிட்டே இருந்தேன், இந்த ஹேர் பின் நம்ம வீட்டில் இல்லையேன்னு. ஓ, சீஃப் அவ பார்லர்ல இருந்து கொண்டு வந்திருக்கிறாளா? சூப்பர் சூப்பர், நல்லா இருக்குது. ஜெசிகா அண்ணி எங்க? நான் அண்ணியை பார்க்கணும். அவங்க ஏடுன்னு வச்சிருக்கிறா, பிறகு வருவா. நீ இப்போ ரெடியா இரு, உன்னை மேலே கூட்டிட்டு போகணும். ஸ்டேஜில் நீட்டாக உட்காருடா, ஏன்னா எல்லா சைனீஸ் பீப்புளும் வருவாங்க, உன்னை தான் பார்த்துட்டே இருப்பாங்க. உனக்கு புரியும் நினைக்கிறேன். அதனால நீ கவனமாக கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ. மம்மி, ஃபோட்டோகிராஃபர் எல்லா ஃபோட்டோ எடுக்கும்போது நான் சிரிக்கணுமா? ஆமாம், அதுக்கு தானடா ஃபோட்டோவை வர சொல்லியிருக்காங்க. ஃபோட்டோ ஆல்பம் போடணும்ல, நல்லா ஸ்மைல் பண்ணிக்கோ. அப்புறம் யோசிக்க கூடாது, ஐயோ நான் சிரிக்காம போயிட்டேனே மம்மி அப்படின்னு அழக்கூடாது, ஓகேவா? ஓகே.
கிறிஸ்டோபர், உன் கையில அந்த ஃபோன் இருக்கட்டும். தாத்தா பாட்டி அத்தை மாமா அங்கெல்லாம் இருக்காங்க, ஃபோன் பண்ணுவாங்க, பாத்துக்க. Okay daddy. Rose, Julie stage கூட்டிட்டு வா, எல்லாரும் அங்க இருக்காங்க.
ஜூலி, டாடி கூப்பிடுறாங்க, வாரியா? மம்மி, எனக்கு பயமா இருக்கும். பயப்படக்கூடாது, மம்மி அண்ணி எல்லாரும் கூட தான் இருப்போம், சரியா? மேல வா.
ஜூலி, அந்த சேர்ல உட்காருடா. அத்தை, எல்லாரும் நம்மள தான் பாக்குறாங்க. ஃபங்க்ஷன் ஆரம்பிங்க. ஜெசிகா, அந்த மல்லிகைப்பூ எடுத்துட்டு வா. என்னங்க, நல்ல பெரிய ஸ்கிரீனா காமிங்க.
இப்போ தெரியுதா?
ஆமா ஆமா. ஜூலியா, இது என்ன பெரிய பிள்ளை மாதிரி இருக்கா. சாரியில அவள அழகா காமிக்குத. எம்மா, ஸ்டேஜ் அழகா இருக்குல்ல? ஆமா ஆமா, அழகா இருக்கு. நிறைய நகை போட்டிருக்கான்னு. அது ரோஸ்குள்ளதான் இருக்கும். இல்லம்மா, ஜூலிக்குன்னு எடுத்தாங்களா நேத்து? அப்படியே நேத்து தான் போய் எடுத்தாளா? அழகா இருக்குன்னு நம்மளும் அழகா அங்கேயே போயிருக்கலாம்.
இந்த ரெண்டு பேர்லாம் நிக்கிறாங்க, எப்படி ஃபங்க்ஷன் நடத்துவாங்கன்னு தெரியலையே.
ஆமாண்ணே, அங்க பாருங்க, ஜெசிகா மல்லிகைப்பூ கொண்டு வரா. ஜெசிகா என்னைக்குமே அழகுதான். அத்தை என்னங்க? ஜெசிகா, நீயே வச்சு விடு. இல்ல இல்ல, நீங்க வைங்க. சொன்னா கேளுடா, அதான் நல்லா இருக்கும். நீ வச்சு விடு. ஜூலி, வலிக்குதா? இல்ல அண்ணி, பெயினா இல்ல. நல்லா டைட்டா குத்தி விடுங்க, இல்லைன்னா கீழே விழுந்துரும்ல. இப்போ ஓகேவா? யா, இப்போ எனக்கு ஓகே தான். ஏதோ குசு குசுன்னு பேசிட்டே இருக்காங்கன்னு. ஆமா, பெரிய ஃபங்க்ஷனுக்கு நம்ம கண்டிப்பா போகணும். இம்மா, டிசம்பர்ல தானே பெரிய ஃபங்க்ஷன்? ஆமா ஆமா. அத்தை, அடுத்து நீங்களே பண்ணுங்க. ஜூலி, அம்மாவை பாருடா. என்ன கிறிஸ்டோபர், நல்லா இருக்கியா?
ஆமா அத்தை, நல்லா இருக்கேன். வீடியோ கால்ல கிளியரா தெரியுதா?
ஆமா கிறிஸ்டோபர், நல்லா கிளியரா தெரியுது.
அத்தை, டேடி சாப்பாடு காமிக்க சொன்னாங்க, நான் அங்க போய் காமிக்கவா? ஜெசிகா பாரியா, ஃபுட்டு பத்தி நீ தான் கிளியரா சொல்லணும்.
சரி சரி, நீ காமி பாப்போம். ஏதோ சைனீஸ் ஃபுட்டுன்னு சொன்ன மாதிரி இருந்துல்ல. ஆமாம்மா, அதான் பார்க்க இவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கு எனக்கு. இது எல்லாமே நூடுல்ஸ் ஐட்டம். நூடுல்ஸ் பிடிக்காதவங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் அப்படி செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் நூடுல்ஸ் இருக்குது. எல்லோ கலரில் இருக்கிறது கோல்ட் நூடுல்ஸ். அது வந்து ஜில்லுன்னு இருக்கும்ல ஐஸ் வாட்டர், அதில் தான் மேக் பண்ணுவாங்க. அப்புறம் ரா மீட் இருக்குது. இதை வந்து ஒரு சாஸில் டிப் பண்ணி சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். நூடுல்ஸ்லேயே எத்தனை நூடுல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஏம்மா, நான் அந்த கோல்ட் நூடுல்ஸ் பற்றி படிச்சிருக்கேன். அடுத்து rice with chicken mutton soup. இதில் ஒரு டென் டைப்ஸ் இருக்குது. இது பிடிச்சிருந்தனாலும் சாப்பிடலாம். இது எல்லாமே ஸ்வீட்ஸ். ஸ்வீட் ஐட்டம்ஸ் நிறையா இருக்கும், எல்லாமே சாப்பிடலாம். அங்கே பாத்தியா, வட்டலாப்பம் இனிப்பு மாதிரியே இருக்குல்ல. <laughs> நானும் அதே தான் நினச்சேம்மா.
என்ன எல்லாரும் பார்ட்டில நல்லா இருந்தா?
டேய் தம்பி, ஃபங்க்ஷன்லாம் வேற லெவல்ல பண்ணிருக்கா. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்து.
ஆமாக்கா, உங்களால தான் வர முடியல. பெரிய ஃபங்க்ஷனுக்கு எப்படியாவது இங்க வந்துருங்க. சரி, நான் போ கிளம்புறேன்னா போட்டோ எடுக்க கூப்பிடுறாங்க, ஃபேமிலி போட்டோ. ஃபங்க்ஷன் எல்லாமே நல்லபடியா முடிஞ்சு. நான் வைக்கிறேன். ஆ.
எல்லாருக்கும் பை பை. ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்போ புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? டூ நைன்டி நைன் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம், பேக் சைடில் அப்ளக்கிட்டு இருக்காம்ல, அப்ளக்கிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.